I, Chandanapuram Ponnusamy Radhakrishnan,
Do swear in the name of God.
வணக்கம், Jaihind. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்ல பிள்ளையார் சொல்லில அந்த கையெழுத்து போட்டிருக்காரு சிபி ராதாகிருஷ்ணன். அதாவது உயரிய பதவிக்கு சென்ற பொழுதும் அந்த கலாச்சாரம், நம்முடைய தமிழர் மரபு பண்பாடு எனக்கு எங்க தாத்தா சொல்லி கொடுத்திருக்காரு. நானும் இன்னும் அதை கடைபிடிக்கிறேன். அப்துல் கலாம் என்ற தமிழர் பதவி ஏற்கும் போதும் தமிழ்ல பேசி தான் கருத்தை சொல்லி தான் பதவி ஏற்றாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூப்பனாருக்கு அந்த பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அந்த கலைஞர் குடும்பம், திருட்டு குடும்பம் வந்து கெடுத்து விட்டாங்க. இதுக்கடுத்து நீங்க தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யார் எம்பிக்கள் யாரும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடவே இல்லை, அப்துல் கலாமுக்கும் ஓட்டு போடல. ஆனா இந்த தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க என்ன கோஷம் போடுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின். வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயம்.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க. வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.